ஒரு பெரிய கண்ணான தேவான கதைக்கு என்ன தெரியும் அதை மட்டும் பண்ணி கொடுத்தாரு. அதுவும் ஸ்பீடா. ஏன்னா நான் வந்து டபுள் காஸ்ட் பண்ணுவேன், அப்படி பண்ணாதான் எங்களால் வந்து பட்ஜெட்டை கம்மி பண்ண முடியும். அதுக்கெல்லாம் எனக்கு பாவம் அட்ஜஸ்ட் பண்ணி பால்பாண்டி நம்ம கண்ணானன் பேச மாட்டாரு. ஒரு நைட் பென்ஸ் கூட அவரே இறங்கி பண்ணுவாரு. அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க்கிங். எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி பால்பாண்டி வந்து யாருமே யாருக்குமே தெரியாது. பட் இப்போ இந்த ஜெய் விஜயம் ஃபங்க்ஷனுக்கு அப்புறம் அடுத்த மாமரம் ஃபங்க்ஷன்ல வந்தாரு. இப்போ இன்னொரு படம் என்னுடைய அசிஸ்டன்ட் சாய் பிரபாகரன் இனிமே நாங்கள் தான் ஹெட்ல சொல்லி சான்ஸ் சொல்லிட்டு இப்போ அடுத்த நான் ஹீரோவா மட்டும் பண்ற ஒரு படம் இன்னொரு டேரக்டர் பண்றாரு, சக்திவேல் டைரக்ஷன் பண்ற படத்துல நான் பால் பண்ணி தான் ரெக்கார்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா எங்க கூட சேர்ந்து கஷ்டப்பட்ட ஒரு மனிதன், அவருக்கு சான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி மறுபடியும் அந்த படத்துல பால் பண்ணி சான்ஸ் கொடுத்துருக்கேன். வெளியே அதாவது இந்த ஜெய் விஜயம் எனக்கு ஒரு நல்ல ஒரு ரியல்டி, நம்ம ஜெயச்சந்திர சார் சொல்ற மாதிரி ஒரு ரியல்டி அமைஞ்சிருக்கு. இனி நான் ரிலாக்ஸா ஒன்லி ஹீரோவா மட்டும் நடிச்சுட்டு அப்புறம் லேட்டஸ்ட் ஸ்டேஜ் எப்ப என்னால வந்து நடிக்க முடியாதோ அப்ப டைரக்ஷன் பண்ணணும். Okay, thank you. இந்த கேரண்டி வந்த எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். திவா போஸ் எங்களோட அமைச்சர் படத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை ரிலீஸ் பண்ணேன். அவரை வீணா பண்ணியிருக்காரு. நல்ல ஒரு ஆர்டிஸ்ட், டெஃபினட்டா நல்ல ஒரு வீணா வரும். இவரே வந்து அடுத்த படத்தில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். தென் முருகன் சார் எனக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இல்லை. நம்ம பிஆர் மூலமாக தான் இன்ட்ரடியூஸ் ஆனாரு. பட் அவர் பண்ண படம் கூட நல்லா பண்ணா, பட் ஏதோ அது பெரிய கமர்ஷியல் ரீச் ஆகல. பட் காமெடியில வந்து கலக்கிட்டு இருக்காரு. யாருக்கு என்ன இது தெரியாத மாதிரி வந்து காமெடியில பெரிய ஸ்டார் ஆனா எப்பவுமே சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். என் அழைப்பு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் நம்ம ஜாபகர் மாஸ்டர் என் கூட ராமகிருஷ்ணா, அதாவது எனக்கு சிலம்பு சொல்லி கொடுத்து அந்த ராமகிருஷ்ணா படம் முன்னாடி எல்லாருக்குமே அந்த சிலம்பு ஃபைட் தான் ஞாபகம் இருக்கு. கிளைமேக்ஸ்ல 40 படம் நான் சிலம்பு ஃபைட் பண்ணுவேன். ஸோ என்னுடைய தெலுங்கு மூவி ஷூட்டிங் முடிச்சு நான் வந்ததுக்கப்புறம் கூட நைட் மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு. அதை ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ராமகிருஷ்ணா படம் பண்ணேன். ராமகிருஷ்ணா படத்தை பார்த்த உடனே எனக்கு அப்போ ஒரு 40 படம் வந்துச்சு அந்த ப்ரீவியோ பார்த்த உடனே. ஸோ அதுல நான் பண்ண எல்லா படத்துக்கும் மாஸ்டர் தான் அப்போ எனக்கு ஃபைட் மாஸ்டர் பண்ணாரு. என்ன எப்படி வேலை வாங்குவாருன்னா, சார் நீங்க சிங்கம் சார், நீங்க பண்ணுங்க சார், ஜம்ப் அப்ப ஓப்பன் ஆயிட்டாரு, அப்படி ஓடி போய் ஜம்ப் பண்ணி அடிக்கணும். அப்படியே ஃபுல் என்கரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் எப்போதுமே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காரு. நான் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த நிறைய படம் இப்ப ஸ்ட்ரகிளிங் பீரியட்ல கூட என்ன பார்க்கும்போதெல்லாம், சார் நீங்க டெஃபினட்டா வருவீங்க சார், நீங்க ஒரு எம்ஜிஆர் மாதிரி சார், நீங்க வருவீங்க. எம்ஜிஆர் வந்து 43 வருஷம் ஹீரோ ஆனாரு, நீங்களும் உங்களுக்கு எம்ஜிஆர் மாதிரி மனசு இருக்கு, எம்ஜிஆர் நிறைய ஹெல்ப் பண்றீங்க, டெஃபினட்டா நீங்க வரும்னு சொல்லி நம்ம என்கரேஜ் பண்ணிருப்பாரு. ஸோ இன்னைக்கு நான் ஜெயிச்ச ஃபர்ஸ்ட் படம் ஜெய் விஜய் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதுக்கு சார் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
And TRP sir, இவரை வந்து நான் ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணேன். நானும் ஸ்பெஷல் கெஸ்டாக போயிருந்தேன். சார் வந்துட்டார் அந்த ஃபங்க்ஷனுக்கு. அப்போ சார் பேசும்போதே எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. சூப்பராக பேசுறாரு, அவர் சரி சூப்பராக இருக்கும். அது வந்து அப்புறம் ரொம்ப எபிசோட் எனக்கு தெரிஞ்சு வச்சிருந்தாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சார் நீங்க வரணும், நீங்க தான் வந்து சீஃப் கெஸ்டாக எல்லாரும் ஷூ கொண்டு வந்து ஓகே சொல்லி வந்தாரு. வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அண்ட் நம்ம அன்பு ஜெகன் சார், சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவர். என்னன்னா இவர் ஃபீல் பண்ண மாதிரியே ஒரு சிறு முதலீட்டுல வந்து ஒரு படம் பண்ணி ஜெயிச்சாச்சு. நாங்க இப்ப ஜெயிக்கிறோம். ஸோ டெஃபினட்டா வந்து இந்த பெரிய பட்ஜெட் படம் தான் ஜெயிக்கணும்னு இல்லை. ஸோ நான் வந்து பெரிய பட்ஜெட் படம் பண்ணியிருக்கேன். இது ஒரு சின்ன பட்ஜெட் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். இது வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கும். என்னன்னா மக்களுக்கு நீங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த விடி கொடுத்த நிறைய பேர் இருக்கு. அந்த கவிதா பாரதி சொல்லி அந்த பையனை பார்த்தா இன்னொரு படம் பார்த்தேன், அதை வந்து ரொம்ப திட்டிருக்காரு, ஸ்கிரீன் நல்லா இல்லை, ஸ்டோரி நல்லா இல்லை சொல்லி. ஆனா என்ன வந்து பாராட்டி இருக்காரு. அவர் யாருமே தெரியாது. என் தொழில் சத்தியம் எனக்கு யாருமே தெரியாது, நான் பார்த்ததே இல்லை. ஆனா அவங்க எல்லாருமே இந்த படத்தை வந்து ஜெய்விஜய படத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து டவுன்லோட் பண்ணி பே பண்ணி படத்தை பார்த்துட்டு வந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உண்மையாவே நல்ல படங்களை நல்ல மக்களுக்கு தேவை வந்து நல்ல கதை தான். நல்ல கதை அது இன்ட்ரெஸ்டிங்கா ஸ்கிரீன் பண்ணி கொடுத்தா அதை ஜெயிக்க வைப்பாங்கிறதுக்கு எல்லாரும் ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ நாங்கள் டெஃபினட்டா சிறு முதலீட்டு தயாரிப்பாளர் சங்கம் வந்து இங்க நிறைய மெம்பர்ஸ் வருவாங்க. சிறு முதலீட்டு நிறைய படம் எடுக்கலாம். அதாவது மற்றவங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய பட்ஜெட்ல படம் எடுத்தா தான் ஜெயிக்க முடியும் இல்லை. படத்தை வந்து தியேட்டர் ரிலீஸ் பண்ண அவசியம் இல்லை. படத்தை வந்து மக்களுக்கு ஒரு போய் சேர்த்தா போதும். இப்போ வந்து எல்லாருமே நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் இதை மாதிரி பார்க்க போயிருக்காங்க எல்லாருமே. ஸோ தியேட்டர்ஸ் வந்து ஒன்லி திருவிழா இல்லைன்னா பெரிய சூப்பர் ஸ்டார் வந்து போவாங்க. இல்லைன்னா படம் சூப்பர் ஹிட் ஆகும். அவங்க படம் சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு, நல்ல படம் கூட சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் தேவை. இல்லைன்னா ஒரு நல்ல ப்ரொடியூசர் வந்து அந்த படத்தை வந்து ப்ரோமோட் பண்ணா மக்கள் பார்க்க வருவாங்க, தியேட்டர்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் என் படத்தை வந்து இந்த ஜெய்விஜய படத்தை வந்து நான் தியேட்டர் ரிலீஸ் பண்ண பிளான் பண்ணவே இல்லை. ஒன்லி ஆப் தான் எடுத்தேன். ஆனா நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு சார் படம் சூப்பரா இருக்கு சார், இந்த தியேட்டர் ரிலீஸ் பண்ண சொன்னாங்க. ஆனா எனக்கு யாரை போய் கேட்க தெரியல. ஏன்னா எனக்கு வந்து பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தெரியாது, பெரிய ப்ரொடியூசரோட எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. ஸோ என்னால் போய் வந்து போய் டெய்லி போய் அவங்க போய் கேட்டுக்க முடியாது சார் என் படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லி. ஸோ ஏதோ என்கிட்ட வந்து ஒரு சின்ன டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமா படத்தை ரிலீஸ் பண்ணேன். அந்த சின்ன டிஸ்ட்ரிபியூட்டருக்கு சின்ன தியேட்டரு மட்டமான தியேட்டர்ஸ் இருந்துச்சு. ஸோ மக்கள் எப்படின்னா தியேட்டர்ஸ் கூட வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல தியேட்டர்ஸ் இருக்கணும். தியேட்டர் போய் படத்தை பார்க்கணும்னா நல்ல மல்டிபிளெக்ஸ் இருக்கணும், நல்ல தியேட்டர்ஸ் இருக்கணும். ஸோ அது இந்த படத்துக்கு கிடைக்கல. நான் அது கவலைப்படல. தியேட்டர் ரிலீஸ் பண்ணாலும் எனக்கு வந்து ஆக்சுவலி நான் இன்வெஸ்ட் பண்ணது தியேட்டர் ரிலீஸ் பண்ணது 10 லட்சம், எனக்கு வந்து ஒரு 2 லட்சம் தான். ஸோ அது லாஸ். ஆனா அதே ஒரு செலவு இல்லாம எங்க ஆப் யூஸ் பண்ண 2 கோடி மேல கலெக்ட் பண்ணி கொடுத்துச்சு. ஸோ இதான் நாங்க வந்து we have to go to flow. இப்போ வந்து டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ எல்லாருமே இதை ஃபாலோ பண்ண நல்லா இருக்கும் எதிர்பார்க்கிறேன். நல்ல படங்கள் பண்ணுங்க, நல்ல படத்தை பண்ணிட்டு வந்து நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிடைச்சாங்க தியேட்டர் ரிலீஸ் பண்ணலாம். இல்லைன்னா தியேட்டர் ரிலீஸ் பண்ணது வேஸ்ட் என்ன பொறுத்த வரைக்கும். ஓகே, எனிவே எல்லாரும் யூஸ் பண்ணுவேன். இவர் மிஸ்டர் ஆனந்த முருகன், அகில இந்திய துணைத் தலைவர்
IJK.
IJK. ரொம்ப நன்றி. இவர் நமக்கு பரிசெல்லாம் பரிசு ரொம்ப நல்ல நண்பர். டெஃபினட்டா நல்லது பண்ணுங்க, மக்களுக்கு சேவை பண்றது எனக்கு இருக்கு. ஸோ வேணாம், நடிகர் நடிகர் நல்லது பண்ணுங்க மக்களுக்கு. ஒரு தான் பண்ணுவோம், ரெண்டு பண்ணுவோம். ஓகே, நீங்க நல்லது பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான நல்லவங்க வந்து டெஃபினட்டா நான் வந்து என் ரசிகர்கள் மட்டும் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே, சரியா? ஸோ மற்றவங்க எல்லாம் ஐ மீன் என்னோட ஃபேன்ஸ் கிளப் தேவையில்லை. அவர் எல்லாம் ஃபேன்ஸ் கிளப். அவர் வந்து ப்ரொடியூசர் திருமுருகன், ஒரு new producer. Thank you, thank you so much வந்ததுக்கு. அடுத்தது என் நண்பன் பாலசுப்ரமணியன், மாமரம் படம் பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப சூப்பரான ஹீரோ கேரக்டர் பண்ணிருப்பேன். இப்போ நெக்ஸ்ட் படம் நான் ஹீரோ பண்ற நெக்ஸ்ட் படம் சக்திவேல் சார் படத்துல பண்றேன். அதெல்லாம் சக்திவேல் என்னோட அடுத்த டைரக்டர். நான் இப்போ இனிமேல் ரிலாக்ஸா ஒன்லி ஆக்டிங் மட்டும் பண்ண போறேன். கொஞ்ச நாளைக்கு அவர் டைரக்ஷன் பண்ண போறாரு. அதுக்கப்புறம் என் நண்பன் ராம்குமார், ஜெய் ஆகாஷ் போஸ் ஃபேன்ஸ் கிளப்போட பிரசிடென்ட். இந்த படத்துல வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அப்படின்னா. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்க வந்த நண்பர்கள் அனைவருக்கும் என் நன்றி. Thank you, thank you all, love you all. And fans, அவங்க நிறைய பிளான்ஸ் வச்சிருக்காங்க பண்ணணும்னு சொல்லி. இதை முடிச்சதுக்கு அப்புறம் நாம வந்து வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணிக்கலாம். ஓகே, பட் எப்போதுமே எனக்கு இந்த ஒரு மார்க்கெட், இப்போ நான் எதை நம்பி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணேன்னா என் ஃபேன்ஸ், நீதானே எந்த பொன் வசந்தம், அது மூலமா எனக்கு கிடைச்ச ஃபேன்ஸ் உலகம் பூரா இன்னும் இருக்காங்க. நான் அந்த சீரியல் நடிச்சு ஸ்டாப் பண்ணி 1.5 இயர்ஸ் ஆச்சு. ஆனா இன்னும் அந்த ஃபேன்ஸ் வந்து பெருசாகிட்டே இருக்கு. என் படங்களுக்கு வந்து அவங்க ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. என்னோட படத்தை, அதாவது என் படத்தோட ஒரு கிளிப்பிங்ஸ் யூடியூப்ல வந்து போட்ட உடனே வந்து எக்கச்சக்கமான வியூஸ் வருது, கமெண்ட்ஸ் ஃபுல்லா ஒரே பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா அதுக்கு எல்லாமே காரணம் என் ஃபேன்ஸ். அந்த நீதானே பொன் வசந்தம் என் ஃபேன்ஸ் தான். உங்க அன்புக்கு நான் நன்றி பண்ணுறேன். Thank you, love you.
அதான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே.
பிரியா வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். இந்த விழாவிலே ஃபர்ஸ்ட், அதாவது இந்த ஜெய் விஜய் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணமே பத்திரிகை, தொலைக்காட்சி, மீடியா நண்பர்கள் தான்.
காரணமே அவங்கதான் சொன்னாரு.
அவங்க தான் சூப்பரான ரிவ்யூ. 99% வந்து எல்லாமே பாசிட்டிவா இருந்துச்சு. எல்லாருமே வந்து அதாவது உண்மை எழுதிருக்காங்க, இந்த படம் வந்து சூப்பரா இருக்கு. பட்ஜெட், அந்த பட்ஜெட் ரெஸ்ட்ரிக்ஷனால வந்து படத்தை வந்து மேக்கிங் வந்து பெருசா பண்ணாரு. அதே சில பேர் வந்து எப்படின்னா இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வந்து கரெக்டா பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு போதும். யாருமே இந்த படத்தோட கதையோ ஸ்கிரீன் பிளேயோ நடிப்பையோ யாருமே மைனஸா சொல்ல, எல்லாருமே என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ இந்த ஜெய்விஜய் வந்து இவ்வளவு பெரிய சக்சஸ் ஆனதுக்கு நீங்க எல்லாமே காரணம். அப்புறம் முக்கியமா நான் வந்து சொல்லணும், யாருன்னா நம்ம Blue Sattai Maran sir, Blue Sattai Maran sir எனக்கு உண்மையான ஷாக் ஆயிருந்துச்சு. என்னன்னா, எங்க படம் ஜெய் விஜய் படத்தை அந்த IMDb, அதாவது இன்டர்நெட் மூவி டேட்டா பேஸ்ல வந்து எல்லாருமே ஓட் போட்டிருந்தாங்க. 9 out of 10 இந்த படத்துக்கு. லோ பட்ஜெட் ஃபிலிமுக்கு வந்து 9 out of 10 கொடுத்திருந்தாங்க. அதை வந்து Blue Sattai Maran வந்து அவருடைய ஒபிஷியல் பேஜ்ல வந்து ஷேர் பண்ணிருந்தாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Thank you Blue Sattai Maran sir. Actually நிறைய பேர் அவரை தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் அவர் வந்து ஒரு படத்தை, ஒரு சின்ன படத்தை வந்து பார்த்துட்டு அவர் ரிவ்யூ கொடுத்தாருன்னா, நல்லா இருந்துச்சுன்னா டெஃபினட்டா அந்த படம் சக்சஸ் ஆகுது. அவர் வந்து அநேகமா உண்மையை தான் சொல்றாரு. பட் சில இடத்துல வந்து அவர் சொல்ற விதம் வந்து மக்களுக்கு வந்து அது ஒரு கஷ்டமா இருக்கும், சில ப்ரொடியூசர்ஸ் வந்து கஷ்டமா இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவரால் வந்து நிறைய பெனிஃபிட் வந்து நிறைய சின்ன ப்ரொடியூசர்ஸ் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஸோ ப்ளூ சாருக்கு ரொம்ப நன்றி. அந்த எல்லாருக்குமே, எல்லாரும் யாரும் போகணும்னு சொல்ல சொல்லி, பட் என்ன சொல்றேன், என்னுடைய heartful thanks over the media எல்லாருமே, இங்கிலீஷ் பேப்பர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே, பிஃபோர் மீடியா இங்கிலீஷ் பேப்பர்ஸ் ஆகட்டும், பென்டகன் எல்லாருமே வந்து சூப்பராக அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆக்சுவலி அதை அந்த ரிவ்யூஸை வந்து ஃபுல்லா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா போட்டு 15 மினிட்ஸ் வீடியோ வந்துச்சு. அதை போட முடியல. யூடியூப்ல போட்டா வந்து அது அவ்வளோத்துக்கு நிறைய நிறைய வியூஸ். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் நான் ஆக்சுவலி இந்த படத்தை வந்து பயந்துருந்தேன், என்னடா இப்படி இருக்கு நான் படத்தை, ஸோ ரொம்ப பண்ணிடுவாங்க. ஆனா யாருமே அப்படி சொல்லாம லோ பட்ஜெட் படத்தை கூட என்கரேஜ் பண்ணி அதை வந்து இவ்வளவுக்கு சக்சஸ் வச்சது நீங்க தான், பத்திரிகை நண்பர்கள் நீங்க தான், உங்களோட media anchors. Thank you, I love you.